Bigg Boss fame மற்றும் ஆக்டரான Shariq ஹசன் அவர்கள் இப்போ அவங்களுடைய முப்பதாவது பர்த்டேவை அவங்க ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. Shariq ஹசன் அவர்கள் பிக் பாஸில் கலந்துக்கிட்டு ரொம்பவே பிரபலமானார். அண்ட் அதை தொடர்ந்து நிறைய படங்களில் நிறைய ரோலில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. Shariq அவர்கள் இப்போ டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி மரியா அப்படிங்கிறவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. Shariq அவர்கள் டூ டேஸ்க்கு முன்னாடி அவங்களுடைய தேர்ட்டீன்த் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. Shariq அவர்கள் அவங்களுடைய இந்த பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி அன்லாக்டு லெவல் தேர்ட்டி அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்களோட ஒய்ஃபான மரியா அவர்கள் ஷாரிக்கோட இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி அவங்களுக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. இதே போல் Shariq அவங்களுடைய அம்மாவான ஆக்ட்ரஸ் uma riyaz அவர்களும் அவங்க சன் கூட இருக்க மாதிரி இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி நீ தான் என்னோட லவ் அண்ட் ஸ்ட்ரென்த், நீ எப்பவுமே ரொம்ப ஹாப்பியாக லைஃப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மகனுக்கு விஷஸ் பண்ணியிருக்காங்க. Shariq அவர்கள் கேர்ள் ஃப்ரெண்டான மரியா அவங்கள தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மரியா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேரேஜ் ஆகி இவங்களுக்கு ஃபிஃப்டி இயர்ஸோட டாட்டரும் இருக்காங்க. Shariq அவர்கள் இவ்வளோ பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப வயசானவங்க அப்படின்னு பல பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இவங்களோட மேரேஜ்க்கு அப்புறமா இவங்க ஒரு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு அம்மாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Shariq அவங்கள பற்றி நிறைய பேர் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்து இவங்க விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Shariq அவங்களுடைய தேர்ட்டீன் பர்த்டே ஃபோட்டோ செலிப்ரேஷன்லாம் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.